Hello friends, I am Prithiv Sethu. Kamal Haasan மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும்போது நான் முதல்வராக வருவேங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஆரம்பித்தார். ஆனால் அவர் ஆரம்பிக்கும்போது அவரோட அண்ணன் சாருஹாசன் என்ன சொல்லிட்டார், இதெல்லாம் கதைக்காகாது, கமலஹாசனுக்கு அரசியல்வாதி ஆகிறதுக்கு தகுதி ஒரு சதவீதம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி உடைச்சார். மைய கோயம்புத்தூரில் போட்டி போட்டு என்ன செஞ்சார், தோத்தார். தோற்ற உடனே டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைச்சார். இது என்ன கன்றாவின்னு சொல்லி என்ன சொன்னார், அரசியலில் எப்படி மோசமாக நடந்துக்கிறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சார், கோவப்பட்டார். ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டார், தன்னுடைய கட்சியை என்ன சொல்லி ஆரம்பித்தார், என் கட்சி வந்து மிகப்பெரிய கட்சி, மக்கள் நீதி மய்யம், நீதியை நிலைநாட்டுறதுக்கு தான் நான் கட்சியை துவங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன செஞ்சார், ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக திமுக காலடியில் போய் விழுந்துட்டார். இவருக்கு மக்களுடைய ஆதரவு எங்கேருந்து வரும்? முதல்ல மக்களுடைய ஆதரவு வந்து பெரும்பாலும் எப்படி இருக்கும்னு சொன்னால் மனித ஒழுக்கத்தில் தான் இருக்கும். தேர்ந்தெடுப்பாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவர் எவ்வளோ ஒழுக்கமானவருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மனைவி கூட இல்லை, துணைவியாக இன்னொருத்தியை வச்சுக்கிட்டார் பாரு. இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் பொது ஜனங்கள் வந்து எப்போவுமே நல்ல ஒரு ஒழுக்கமான ஆட்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஒழுக்கம் கெட்டவங்க வந்தது இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். அவங்கெல்லாம் இலைமறைவு காய்மறைவாக மனைவி துணைவி இணைவி அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இவர் அப்படி இல்லை, பெரிய குரோர்பதியிலெல்லாம் போய் கோடீஸ்வரன், நான் கோடீஸ்வரன், நீ கோடீஸ்வரி அப்படிங்கிற ப்ரோக்ராம்லாம் என்ன செஞ்சார், அவருக்கு துணையாக இருந்தவங்களை கொண்டு போயிட்டு கலந்துக்கிட்டார். அப்புறம் அவர் நடிக்கிற படத்தில் அவர் கூட யார் நெருக்கமாக இருந்தாங்களோ அவங்கள நடிக்க வச்சார். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கே புரிஞ்சு போச்சு, இந்த ஆள் கூட இருந்தோம்னா ஒப்பேறாதுன்ட்டு என்ன செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, தன்னுடைய மகள் பெரியவளாயாச்சு, இனிமேல் இங்கே இருந்தால் பாதுகாப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஒரு டாட்டா, உங்கள் குடும்பத்துக்கே ஒரு டாட்டான்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு இன்றைக்கி அதில் அமெரிக்காவில் போயிட்டு படிக்க வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அவளை வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்துறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் இந்த கமலஹாசன் வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை முதல்ல நிறுத்தணும். நீ ஒழுக்கமாக இருக்கியா, உனக்கு அரசியலில் என்ன தெரியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்தாருன்னா நல்லதே தவிர, இவர் கமல்ஹாசன் ஒரு நாளும் முன்னுக்கு வர முடியாத அரசியலில். மிகச்சிறந்த நடிகர், அதில் ரெண்டாவது அபிப்பிராயம் இருக்க முடியாது. அவரோட நடிப்பை பாராட்டாதவங்களே இல்லை. உலக நாயகன்னு பட்டம் கொடுத்துருக்குறாங்க யார்? மக்கள், ரசிகர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அரசியல்வாதியில் இவர் ஜெயிப்பாரான்னா பூஜ்ஜியம் தான் சொல்லணுமே தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இவர் வந்து அரசியலில் இவரால் ஒன்றுமே சாதிக்க முடியாதுங்கிறது தான் நிஜம். கமல்ங்கிறவர் நல்ல நடிகர், ஆனால் மிக மோசமான அரசியல்வாதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.